தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வருஷம் இது உங்களுக்கான வருஷம். ஏன்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப முக்கியமான வருஷம். இந்த வருஷத்துல மொத்தம் மூணு எக்ஸாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜூன் மாசம் குரூப் ஃபோர் எக்ஸாம், அடுத்தபடியாக குரூப் ஒன், அடுத்தபடியாக குரூப் டூன்னு சொல்லிட்டு மூணு எக்ஸாம் வந்து தொடர்ச்சியா வரப்போகுது. ஸோ இந்த மூணு எக்ஸாம்ல பெரும்பாலும் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரூப் டூ, அதுக்கப்புறம் குரூப் ஒன்னு. சரியா? ஸோ ஐந்து மாசத்துல நமக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்க போது அந்த ஓஎம்ஆர் ஷீட், அதாவது ஜூன் மாசம் போயிட்டு நீங்க வந்து எக்ஸாம் ஹாலில் உட்காருறீங்கன்னா ஒரு ஓஎம்ஆர் ஷீட் பேப்பர் கொடுப்பாங்க. அதுல நூத்தி எண்பது ஷேடு கரெக்டா இருக்கணும், நூத்தி எண்பது புள்ளி கரெக்டா இருக்கணும். அவ்வளவுதான் நம்ம எய்மு. இரநூறுக்கு நூத்தி எண்பது புள்ளி கரெக்டா இருக்கணும். ஸோ அந்த பேஜ், அந்த பேப்பர்ல நீங்க நூத்தி எண்பது புள்ளி கரெக்டா அடிச்சீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் வரும். அது டிசம்பர் மாசத்துல வரும். ஆறு மாசத்துல ரிசல்ட் விட்டாங்கன்னா. சரியா? சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப முக்கியமான வருஷம் உங்களுக்கு. ஏன்னா இந்த வருஷம் தான் உங்க வாழ்க்கையே தீர்மானிக்கக்கூடிய வருஷம். அதனால வந்து நல்லபடியா இது வரைக்கும் நான் கடந்த காலத்துல விட்டுருங்க, இனிமே நல்லபடியா படிக்கிறோம், நல்லபடியா REVISION செய்யறோம், நல்லபடியா தரவா படிக்கிறோம். நூத்தி ஐம்பது எடுக்கிறதுக்கு ஒரு சப்ஜெக்ட், ஒரு பேஜ், ஒரு வார்த்தை விடாம எல்லாத்தையும் படிக்கிறோம்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். சரியா? சோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் படிக்கிறோம், அதை வந்து கூடிய சீக்கிரத்துல, அதாவது அடுத்த வாரம் ஸ்டார்டிங்ல REVISION பண்ணி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தை அடுத்த வாரத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை படிக்கணும், ஸ்டடி பிளான் படி, அதுக்கப்புறம் REVISION பண்ணி முடிக்கணும். இந்த மாதிரி ஸ்டைல நீங்க பயணிச்சா மட்டும்தான் உங்களால வந்து நம்ம கொடுத்துருக்க ஸ்டடி பிளான் படி பத்தொன்பது வாரத்தை வந்து ஃபாஸ்டா முடிக்க முடியும். சரியா? ஆப்ல படிக்கிறவங்க டே கிளாஸஸ் படிச்சுட்டு இருப்பீங்க, ஸ்டடி பிளான் படிச்சு வீட்டுல படிச்சுட்டு இருப்பீங்க, டெஸ்ட் பேட்ச் போடுறவங்க எல்லாருமே சரியா ஒவ்வொரு வாரத்தை கரெக்டா பயன்படுத்துங்க. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா போன வாரம் வந்து நம்ம வந்து மூணு பாடங்கள் முடிச்சோம். சரியா? இந்த வாரம் அடுத்த மூணு பாடங்கள் வந்து நீங்க படிக்க போறீங்க. சரியா? அடுத்த மூணு பாடங்கள் பிளஸ் சிக்ஸ்த் தமிழ்ல டேர்ம் டூ பிளஸ் வீக்கெண்ட்ல மேத்ஸ் சயின்ஸ் இந்த வாரம் இருக்க போகுது. அதாவது ஜனவரியோட முதல் வாரத்துல நீங்க இதெல்லாம் செய்ய போறீங்க. இருந்தாலும் போன வாரம் நம்ம படிச்சதை வந்து மறக்க கூடாது. அதுக்காக நான் என்ன சொல்லி என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, போன வாரம் நம்ம பார்த்த எல்லாத்தையும் வந்து ஃபாஸ்டா டாப் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா REVISION பண்ணி விட்டுறேன். அதனால உங்க மைண்ட்ல அந்த லாஸ்ட் வீக் படிச்ச எல்லாமே ஞாபகத்துல நிற்கும். அந்த நம்பிக்கையில அடுத்த வாரம், அதாவது இந்த வாரத்தோட படிக்க ஆரம்பிக்கலாம். சரியா? சோ இதான் நம்ம எய்மு. வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. ஸோ லாஸ்ட் வீக் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரி, டென்த்து ஹிஸ்ட்ரியில டென்த்து வரலாறுல ஃபர்ஸ்ட் லெசனா இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசன் ஆகக்கூடிய பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பார்த்தோம். சோசியல் ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் பார்த்தோம். இந்த பாடத்துல நம்ம REVISION மாதிரி டாப் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸை பார்த்துருவோம். சரியா? ஸோ இந்த பாடத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ராஜாராம் மோகன் ராயை பத்தி கொடுத்துருப்பாங்க. ராஜாராம் மோகன் ராய் பத்தி நீங்க பார்க்கணும் அப்படின்னா முக்கியமான முக்கியமான பாடங்கள், அதாவது முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் பத்தி பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல ஆரம்பிக்கிறாரு. கிளியரா இருக்கா? ஓகே. பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆரம்பிக்கிறாரு. சதி ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது வில்லியம் பென்டிக் அவர் அவர் வந்து பாஸ் பண்றாரு, சட்டத்தை பிறப்பிக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல சதி ஒழிப்பு சட்டம். ராஜாராம் மோகன் ராய் வந்து மேற்கத்திய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. ராஜாராம் மோகன் ராய் பொறுத்த வரைக்கும் பல மொழிகளை கற்றறிந்தவர். பெர்சியன், அரபி மொழி, இங்கிலீஷ் மொழி, ஆங்கில மொழி போன்ற பல மொழிகளை கற்றறிந்தவர். ராஜாராம் மோகன் ராய் வந்து சடங்கு சம்பிரதாயத்துக்கு எதிரானவர், பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர், விதவை மறுமணத்துக்கு வந்து ஆதரிக்கக்கூடியவர். யாரு? ராஜாராம் மோகன் ராய். சோ இதெல்லாம் வந்து ராஜாராம் மோகன் ராய் பற்றியான முக்கியமான தகவல்கள். அப்படியே நீங்க பாத்துக்கலாம். சரியா? ராம ராஜாராம் மோகன் ராயோட பிரம்ம சமாஜ அவர் இறந்ததுக்கு அப்புறம் கைப்பற்றினது யார் அப்படின்னா தேவேந்திரநாத் டாகூர். தேவேந்திரநாத் டாகூரை பொறுத்த வரைக்கும் தத்துவபோதினி பத்திரிகை அல்லது தத்துவபோதினி சபை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சபையை நடத்தியவர். தேவநாத் டாகூரோட கூற்றுகள் இங்க கொடுத்திருப்பாங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கடவுளுக்கு முன்னாடி தொடக்க காலத்துல பிரபஞ்சம்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் எல்லாமே, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எதுவுமே இல்ல. சோ பிரபஞ்சம் தான் கடவுள் படைத்தது, கடவுள் ஒருவர், அந்த கடவுள் மேல் நம்பிக்கை வையுங்கள், கடவுள் ஒருவர், கடவுள் மேல் நம்பிக்கை வையுங்கள், கடவுள் என்பவர் உண்மைக்கு பிரதி அதாவது உண்மையை பிரதிபலிக்கக்கூடியவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு பாட நாலு லைன்ல கொடுத்திருப்பாங்க. அதையும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பிரம்ம சமாஜ வந்து தேவநாத் டாகூருக்கு அப்புறம் கைப்பற்றக்கூடியவர், இல்லைன்னா தேவநாத் டாகூர் காலத்திலேயே வந்து பிரம்ம சமாஜ்ல இணைஞ்சு அதை உடைச்சவர் யார் அப்படின்னா கேசவ் சந்திரசன். சரியா? கேசவ் சந்திரசன் இவர் இவரையும் ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல பிரம்ம சமாஜ்ல இணைறாரு கேசவ் சந்திரசன். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல கருத்து வேறுபாடு காரணமாக பிரம்ம சமாஜ் ரெண்டாக உடைக்கப்படுகிறது. அதற்கு பின்னால் பாத்தீங்க அப்படின்னா இவரோ இவரோட பதினாலு வயசு பொண்ணை வந்து மகாராஜா கல்யாணம் பண்ணி கொடுத்தனால இவரோட பிரம்ம சமாஜ், அதாவது ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல ரெண்டா உடைச்சப்ப தேவநாத் டாகூரோட பிரம்ம சமாஜ் பேர் ஆதி பிரம்ம சமாஜ், இவரோட பிரம்ம சமாஜ் பேர் இந்திய பிரம்ம சமாஜ்னு உடையும். அதுக்கப்புறம் இவரோட பதினாலு வயசு குழந்தைய கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம், மகாராஜா கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் குழந்தை திருமண குழந்தை திருமணத்துக்கு எதிராகக்கூடிய இவரே இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இவரோட ஃபேன்ஸ், அதாவது இவரோட ரசிகர்கள் தனியா சதாரண பிரம்ம சமாஜ்னு சொல்லிட்டு உடைச்சிட்டு போயிடுவாங்க. சோ ஆதி பிரம்ம சமாஜ், இந்திய பிரம்ம சமாஜ், அதுல இந்திய பிரம்ம சமாஜ் ரெண்டா உடைஞ்சிரும். இதான் வந்து கேசவ சந்திரசனோட வரலாறு. சரியா? அத ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் வந்து கல்கட்டாவை சேர்ந்தவர். இன்ஃபேக்ட் எல்லாமே கொல்கட்டா பெங்கால்ல வசிக்கக்கூடிய நபர்கள் தான். ராஜாராம் மோகன் ராயா இருக்கட்டும், தேவநாத் டாகூரா இருக்கட்டும், கேசவ சந்திரசனா இருக்கட்டும். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரை பொறுத்த வரைக்கும் கல்கட்டா சமஸ்கிருத கல்லூரியில வந்து தலைமை ஆசிரியராக இருப்பார், அதாவது பிரின்சிபலாக ஒர்க் பண்ணுவார். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரை பொறுத்த வரைக்கும் விதவை மறுமணத்துக்கு முக்கியமா வாழ்நாள் முழுவதும் குரல் கொடுத்தவர். அதன் காரணமாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல விதவை மறுமண சட்டம், அதாவது விடோ ரீமேரேஜ் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை வந்து ஆங்கிலேய ஆட்சி வந்து கொண்டு வருவாங்க. நவீன வங்காள உரைநடையின் தந்தைன்னு சொன்னாலும் மிகையாகாது. அது வந்து புத்தகத்துல கொடுத்திருப்பாங்க ஒரு லைன்ல, நவீன உரைநடையின் தந்தை. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் கரெக்டாக கவனிங்க, நான் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுமே சொல்றேன். தமிழ்ல டிஸ்பிளே பண்ணா கூட நான் சொல்றதா முக்கியமா இருக்கும். சரி, அதனால அது கரெக்டாக பார்த்துங்க.
ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். சோம் பிரகாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகை ஆரம்பிக்கிறார். யார் அப்படின்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஸோ இதெல்லாம் வந்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரோட முக்கியமான பாயிண்ட்ஸா பாக்குறேன். சரியா? ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் அப்புறம் முக்கியமான பாத்தீங்க அப்படின்னா பிரார்த்தனா சமாஜம். பிரார்த்தனா சமாஜம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல பம்பாயில் ஆரம்பிக்கப்படுகிறார் ஆரம்பிக்கப்படுகிறது. ஆரம்பிச்ச நபர் பேர் என்னன்னா ஆத்மராம் பண்டூராங். அந்த பிரார்த்தனா சமாஜில் உறுப்பினராக கூடிய ஒரு நபர் தான் எம்ஜி ராணாதே. எம்ஜி ராணாதே முக்கியமான மூன்று அமைப்பு ஆரம்பிப்பார். விதவை மறுமண அமைப்பு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னு, பூர்ண சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது, டக்கான கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹிந்து புத்துணர்ச்சி இயக்கம். ஹிந்து புத்தெழுச்சி இயக்கம். இந்த ஹிந்து இந்த இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த பாக்ஸையும் பாத்துருங்க. ஒண்ணு இல்ல, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரோட பாக்ஸ் தான் அது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல பெண்களுக்கான திருமண உயர்வு சட்டத்தை கொண்டு வருவாங்க பிரிட்டிஷ். அதுக்கு முக்கிய பங்காற்றியவர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர்னு கொடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல பெண்கள் திருமண வயது உயர்வு சட்டம் கொண்டு வருவாங்க. அதுக்கு முக்கிய பங்காற்றியவர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ரெண்டு வருஷத்துல பெண்களோட திருமண வயசை பன்னெண்டு பதிமூணுன்னு சொல்லிட்டு உயர்த்துவாங்க. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பெண்களோட திருமண வயசு பன்னெண்டாக உயர்த்தப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெண்களோட திருமண வயசு பதிமூணாக உயர்த்தப்படும். இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா பதினெட்டு இருக்கு பெண்களோட திருமண வயசு, குறைஞ்சபட்ச திருமண வயசு. சரியா? இந்து புத்தெழுச்சி இயக்கத்துல முதல் நபர் யாருன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜ் எப்ப ஆரம்பிப்பார்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல ஆரம்பிப்பார். சத்யார்த்த பிரகாஷ் சொல்லக்கூடிய படைப்பை படைத்தவர் யாருன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. பஞ்சாபில் தஞ்சம் அடைந்தவர் யாருன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. வேத காலத்துக்கே திரும்பி செல்ல வேண்டும், வேத காலத்துக்கே திரும்பி செல்ல வேண்டும் சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து முன்மொழிந்தவர் யாருன்னா Swami Dayananda Saraswati. Dayanand Anglo Vedic school அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளியை வந்து பஞ்சாபில் நிறுவி நிறுவியர் யார் என்றால் சுவாமி தயானந்த சரஸ்வதி. அந்த ஸ்கூல்ல தான் வந்து லாலா லஜ்பத் ராய் வந்து படிச்சிருப்பாரு. சுத்தி இயக்கம் சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை உருவாக்குவார் தயானந்த சரஸ்வதி. அதன் காரணமாக, அந்த இயக்கத்தின் காரணமாக ஹிந்து கன்வெர்டர் கிறிஸ்டின் வந்து திரும்ப ஹிந்து மதத்துக்கே திரும்ப கொண்டு வரதுக்கான இயக்கம் தான் அந்த சுத்தி இயக்கம். அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த நபர் பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து வெஸ்ட் பெங்கால் வங்காளத்துல கொல்கட்டா பக்கத்துல தட்சிணேஸ்வரங்கிற கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு மத போதகர் பிளஸ் ஆன்மீகவாதி, காளி தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சா. ஆஹ் எங்கே உயிர் வாழ்கிறதோ அங்கே சிவர் வாழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உயிரினங்களும் ஆஹ் அதான் எல்லா உயிரினங்களும் உண்மையை நோக்கி போக வேண்டும், ஆல் ஜீவா is Siva அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சா. ராம ராமகிருஷ்ண பரமஹம்சா பொறுத்த வரைக்கும் ஹிந்து மத போதகர். ஸோ இந்து மதத்தை எப்படியாவது பரப்பணும், உலகம் ஃபுல்லா கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எண்ணம் கொண்டவர். அவரால் கொண்டு போக முடியல. அதுக்கப்புறம் வந்த சுவாமி விவேகானந்தர் அதை கொண்டு போனாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல சிக்காகோ சிக்காகோ மாநாட்டுல விவேகானந்தர் தனது ஹிந்து மதம் பற்றியான உரையை ஆற்றுவார். ரொம்ப பிரபலமான உரையா இருக்கும்.
விவேகானந்தர் ஆற்றிய அந்த உரை. நியோ ஹிந்துசம், புதிய ஹிந்து மதம்ங்கிற ஒரு தத்துவத்தை கொண்டு வருவார். ஒரு மாடர்ன் ஹிந்துசம், நவீன ஹிந்து மதம் சொல்லக்கூடிய இன்னொரு தத்துவத்தையும் கொண்டு வருவார். ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த கோட்பாடுகள், அதுல இருக்கக்கூடிய அந்த தத்துவங்கள் எல்லாத்தையும் உலகம் ஃபுல்லா பரப்பியதில் இவரோட பங்கு வந்து ரொம்ப அதிகம். யாருன்னா விவேகானந்தரோட பங்கு ரொம்ப அதிகம். சரியா? இவர் ராமகிருஷ்ண இவர் வந்து ராமகிருஷ்ணா பரமஹம்சா இறந்து போனதுக்கு அப்புறம் ராமகிருஷ்ணா மடம், ராமகிருஷ்ணா மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல பெங்கால்ல ஒரு மடம் ஆரம்பிக்கிறார். யார் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர். சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பிரம்மஞான சபை. பிரம்மஞான சபை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல மேடம் பிளவர்ஸ்கை மற்றும் எச் எஸ் ஆல்காட் ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்கால ஆரம்பிப்பாங்க. அது அடையாறுல பிரான்ச் ஆரம்பிச்சு அதோட அதோட பிரான்ச் வந்து அதோட கிளை வந்து அடையாள ஆரம்பிக்கப்படும். அந்த அடையாறுல அந்த பிரம்மஞான சபையோட கிளையை, பிரம்மஞான சபைனா தியோசபிக்கல் சொசைட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அந்த தியோசபிக்கல் சொசைட்டியை வந்து பொறுப்பேற்று நடத்தியவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் யார் அப்படின்னா அயர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு பிராமண பெண்மணி. ஆஹ் அன்னி பெசன்ட் பிராமண பெண்மணி இல்ல, இங்க வந்து பிராமணா மாறிடுவாங்க. அயர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு ஆங்கில பெண்மணி. சரியா? இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க பிராமணா மாறிடுவாங்க. நியூ இந்தியா காமன்வீல்ஸ் போல சொல்ல ரெண்டு பத்திரிகையை வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் நடத்துவாங்க. அன்னி பெசன்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹோம் ரூல் மூவ்மெண்ட், தன்னாட்சி இயக்கம் சொல்லக்கூடிய இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தொடங்குவார். யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். சரியா? அதுக்கப்புறம் வந்து சாதி எதிர்ப்பு இயக்கங்களை ஜோதிபா பூலே, சாவித்ரிபாய் பூலே. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியாவில் முதல் முறையாக தீண்டாமை, அன்டச்சபிள்ஸ், ஷெட்யூல்டு கேஸ்டுக்காக ஒரு பள்ளியை திறப்ப திறந்தவர் யாருன்னா ஜோதிபா பூலே. ஜோதிதா ஜோதிபா பூலேவும் அவரோட மனைவி சாவித்ரி சாவித்ரிபாய் பூலே ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல இந்தியாவிலே முதல் முறையாக மகாராஷ்டிரால பூனேல பெண்களுக்கான கல்வி ஆரம்பிப்பாங்க இவங்க ரெண்டு பேரும். சரியா? சத்திய சோதக் சமாஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமாஜத்தை தொடங்கியவர் யாருன்னா ஜோதிபா பூலே. குலாம்கிரின்னு சொல்லக்கூடிய ஒரு படைப்பு, ஒரு ஒரு நூலை எழுதியவர் யார் என்றால் சாட்சாத் ஜோதிபா பூலே. குலாம்கிரினா அடிமைத்தனம் என்ற அர்த்தம். குலாம்கிரினா அடிமைத்தனம் என்ற அர்த்தம். ஜாதி ஒழிப்புக்காக குரல் கொடுத்த மற்றொரு நபர் யாருன்னா ஸ்ரீமான் நாராயண் குரு. ஸ்ரீ நாராயண் குரு வந்து கேரளாவை சேர்ந்தவர். இவர் ஆரம்பிச்ச ஒரு முக்கியமான சங்கம் கேட்பாங்க எக்ஸாம்ல, நாராயண தர்ம பரிபலன சங்கம். இது இது வந்து இவர் ஆரம்பிச்ச அமைப்பு நாராயண தர்ம பரிபலன சபா. கேரளா ஃபுல்லா வந்து ஆன்டி காஸ்ட், ஜாதிக்கு எதிரான ஒரு பெரிய முழக்கத்தையும் இயக்கத்தையும் தொடங்கியவர்னா அது நாராயணகுரு தான். நாராயணகுருக்கு அடுத்தபடியாக ஜாதி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றவர் யாருன்னா ஐயங்காளி. ஐயங்காளி ஐயங்காளி ஆரம்பிச்ச ஒரு சபா பேர் பாத்தீங்கன்னா சாது ஜன பரிபலன சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஆரம்பிப்பாரு. இவரும் தனது குரலை வந்து ரொம்ப ஆணித்தரமாக காட்டுவார். எங்கன்னா கேரளால. கேரளால.
ஸோ ஐயங்காளிக்கு அப்புறம் நம்ம பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சீர்திருத்தத்துல முதல் நபரா பார்க்கக்கூடியது சையத் அகமது கான். சையத் அகமது கான் ஆரம்பிச்ச அந்த இயக்கம் பேரு அலிகார் இயக்கம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல ஆரம்பிப்பார். இஸ்லாமிய மக்களும் மேற்கத்திய கல்வியை கற்க வேண்டும். இஸ்லாமிய பெருமக்கள், அதாவது இஸ்லாம் முஸ்லிம்ஸும் வந்து வந்து கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலைகளில் போக வேண்டும், மேற்கத்திய கல்வியை கற்க வேண்டும், ஸ்கூல்ல நிறைய போய் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்தவர் சையத் அகமது கான். அலிகார் யூனிவர்சிட்டி, அலிகார் பல்கலைக்கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் உத்தரப்பிரதேசில் ஆரம்பிச்சார் சையத் அகமது கான். உத்தரப்பிரதேசில் ஆரம்பிக்கப்பட்டது. தியோபந்த் இயக்கம், தியோபந்த் இயக்கம் ஆரம்பிச்ச ரெண்டு நபர் யாருன்னா முகமது காசிம் மற்றும் ரக முகமது காசிம் மற்றும் ரஷீத் அகமது. ரெண்டு பேரும் வந்து தியோபாத் இயக்கம்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிப்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல அந்த இயக்கம் ஃபேமஸ் ஆனது. அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா பாசி சீர்திருத்த இயக்கம். இந்த பாசி சீர்திருத்த இயக்கத்தை ஆரம்பித்தவர் ஃபுருஞ்சி ஃபுருஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். ரகுன்பாய் சபா, ரஹ்னுபாய் சபா, அதாவது ஃபர்துஞ்சி ஃபர்துஞ்சின்னு சொல்லக்கூடிய நபர் ரகுன்பாய் சபா அப்படின்னு ஒரு சபையை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஆரம்பிப்பார். பார்சி சீர்திருத்த இயக்கத்தில். ராஷ் கோஃப்தர் இதான் வந்து இவங்களோட முழக்க மொழியாக திகழும். சீக்கிய சீர்திருத்த இயக்கத்துல ரொம்ப ரெண்டு முக்கியமான இயக்கம், சீக் ரிஃபார்ம் மூவ்மெண்ட்ஸ்ல ரெண்டு ரிஃபார்ம் மூவ்மெண்ட்ஸ் முக்கியம். நிரங்காரி மூவ்மெண்ட், நம்தாரி இயக்கம். நிரங்காரி மூவ்மெண்ட் வந்து பாபா தயல்தாஸ் ஆரம்பிச்சது, நம்தாரி இயக்கம் வந்து பாபா ராம்சிங் ஆரம்பிச்சது. அடுத்த ராமலிங்க அடிகளார் மற்றும் அயோத்திதாசனார் ரெண்டு பேரும் முக்கியம். ராமலிங்க அடிகளாரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல சமரச சுத்த வேன்மா வேத சமரச வேத சன்மார்க்க சங்கம்னு ஒரு சங்கத்தை ஆரம்பிப்பார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல. அதோட பெயரை வந்து சமரச சத்திய சமரச சத்திய சுத்த சன்மார்க்க சங்கம் சொல்லிட்டு அந்த பெயரை மாற்றுவார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல மெட்ராஸ்ல மிகப்பெரிய பஞ்சம் வரும். அதன் காரணமாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல வடலூர்ல சத்திய தர்ம சாலைன்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு வழங்கும் ஒரு அமைப்பு ஆரம்பிப்பார். யார் அப்படின்னா ராமலிங்கனார், சாரி ராம் அதான் ராமலிங்க சுவாமிகள். ஆஹ் ராமலிங்க சுவாமிகள் அரும்பெருஞ்சோதி, ஆஹ் ஜீவகாருண்யம் இதெல்லாம் இவரோட தத்துவ முழக்கமாக திகழ்கிறது. இவரோட பாட்டெல்லாம் வந்து தொகுத்து வந்து திருவருட்பா அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பக்தர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அயோத்திதாசனார். அயோத்திதாசனாரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அயோத்திதாசனார் வந்து மெட்ராஸில் பிறந்தாலும் நீலகிரியில் தன் வாழ்நாளை கழித்தவர். நீலகிரியில தீண்டாமைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் அயோத்திதாசனார். அத்வைதானந்த சபை என்ற சபையை நீலகிரியில் ஆரம்பித்தவர் அயோத்திதாசனார். அதே நீலகிரியில ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல ஜான் ரத்னமும் அயோத்திதாசனார் ரெண்டு பேரும் சேர்ந்து திராவிட கழகம் ஒரு அமைப்பு ஆரம்பிப்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல திராவிடர் பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதழ் ஆரம்பிப்பார் அயோத்திதாசனார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திராவிட மகாஜன சபைன்னு ஒரு சபையை ஆரம்பிப்பார் அயோத்திதாசனார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குல ஸ்ரீலங்கால அச்சஸ் ஆல்கடோட சேர்ந்து போயிட்டு பயணித்து அங்க பௌத்த மதத்துக்கு மாறிவிடுவார். அதுக்கப்புறம் பௌத்த மதத்துக்கான சாகிய பௌத்த கழகம் என்ற கழகத்தை மெட்ராஸில் ஆரம்பிப்பார் அயோத்திதாசனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஒரு பைசா தமிழன் சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை நடத்தி நடத்தியவர் அயோத்திதாசனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இயற்கை எய்தினார், அதாவது he died, Ayothidasanar died. இதோட இந்த ஃபர்ஸ்ட் லெசன் முடிஞ்சு.
இந்த இயக்கங்கள் எல்லாம் முடிஞ்சு. அடுத்த லெசன் பாத்தீங்க அப்படின்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். தொடக்க கால கிளர்ச்சிகள்லாம் பாளையக்காரர். சரியா? கதை மாதிரியே சொல்லிடுறேன். பால இந்தியாவில் பாளையக்கார முறையை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா பிரதபருத்ரா, வாரங்கல், காக்கத்திய பேரரசு வாரங்கல்ல வசிக்கக்கூடியவர். ஆஹ் இது அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் வந்து இங்க மெட்ராஸ் இது அதான் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியது யார் என்றால் விஸ்வநாத நாயக்கர். அவரோட அமைச்சர் பேர் வந்து அரியநாதர். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல அறிமுகப்படுத்துறாங்க. பாளையக்காரர் ஆட்சி செய்யக்கூடிய இடம் பேர் பாளையம். பாளையம்னா சிற்றரசு என்ற அர்த்தம். ஒரு மிலிட்டரி கேம்ப், ராணுவ முகாம் கூட சொல்லலாம். அதையும் கொடுத்திருப்பாங்க புத்தகத்துல. பாளையக்காரோட வேலை மொத்தம் நாலு வேலைகள். சட்ட ஒழுங்கை பார்த்துக் கொள்வது, வரி வசூலிப்பது, அதாவது கலெக்டிங் ரெவன்யூன்னு சொல்லுவாங்க, collecting revenue, administrate the territories, அந்த இடங்களை வந்து நிர்வாகம் செய்வது. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்பியூட், செட்டிலிங் டிஸ்பியூட், பிரச்சனைகளை தீர்த்து வைத்தல். இந்த நாலு விஷயம் தான் பாளையக்காரோட முக்கியமான வேலைகள். இவங்களோட காவல் வேலைக்கு பேர் வந்து அரசு காவல் அல்லது படிகாவல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க அந்த காலத்துல. பாளையக்காரரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் வந்து நாயக்கர்கள் ஆட்சியில ரெண்டா பிரிக்க எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் மொத்தம் அவங்க வந்து வகுத்திருக்காங்க நாயக்கர்கள் ஆட்சியில. அதுல மேற்கு மேற்கு பாளையங்கள், கிழக்கு பாளையங்கள்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கலாம். மேற்கு பாளையங்களுக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா ஊத்துமலை, செய்தூர், சிங்கம்பட்டி, நடுவக்குறிச்சி, தலவாங்கோட்டை, இதெல்லாம் வந்து மேற்கு பாளையங்களுக்கு எடுத்துக்காட்டு, வெஸ்டர்ன் பாளையம்ஸ். ஈஸ்டர்ன் பாளையம்ஸ் கிழக்கு பாளையங்களுக்கு எடுத்துக்காட்டு நாகலாபுரம், சாத்தூர், பாஞ்சாலங்குறிச்சி, எட்டயபுரம், இதெல்லாம் வந்து கிழக்கு பாளையங்களுக்கு எடுத்துக்காட்டு. சரியா? பாளையக்காரர் போர்ல முதலில் போரில் குதித்தவர் யாருன்னா பூலிதேவர். சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் அவரோட போர்க்களமாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஆர்காட் நவாபோட தம்பி மாஃபூஸ் கானும் கொலோனல் ஹெரானும் மதுரையை கைப்பற்றி விடுகிறார்கள். அதுக்கப்புறம் திருநெல்வேலி போக பயப்படுறாங்க, ஏன்னா பூலிதேவர் அங்க மிகப்பெரிய ஒரு செல்வாக்கோட இருக்கான்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் அடிச்சிடுறாங்க. அதனால கொலோனல் ஹெரானை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அப்ப போர் தொடங்குது. அதுக்கு கூட்டணி கட்சிகள் கூட்டணி உருவாக்குறாங்க. அதுல வந்து சந்திரசாஹிப் சொல்லக்கூடிய சந்திரசாஹிபோட ஏஜென்ட் முடுமியா, மியாமா போன்ற நபர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மொத்த மறவர் பாளையங்கள், சிவகிரி பாளையங்களை தவிர, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரெஞ்சு, அதாவது பிரான்ஸ், இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே வந்து பூலிதேவருக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. திருவாங்கூர் மன்னர், இந்த மாதிரி நாலு பேர் வந்து பூலிதேவருக்கு சப்போர்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி ரெண்டுலுமே நாங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுறாங்க. ராமநாதபுரமும் புதுக்கோட்டையும் பிரிட்டிஷ் சப்போர்ட். இப்படி வந்து கூட்டணி போடுறாங்க, போருக்கு தயாராகிறாங்க. களக்காடு போர் தொடங்குது. களக்காடு போர் தொடங்குது. ஸோ களக்காடு போர்ல சுமார் ரெண்டாயிரம் படைகளை அனுப்பி வைக்கிறார் திருவாங்கூர் மன்னர். அந்த போர்ல பூலிதேவர் மாஃபூஸ் கானை வீழ்த்தி விடுகிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாஃபூஸ் கான் வீழ்த்தினதை பார்த்து கொலோனல் ஹெரான் அதுவும் முடிஞ்சுச்சு, மாஃபூஸ் கான் இதுவும் முடிஞ்சுச்சு. அடுத்த பாத்தீங்கன்னா யூசுப் கான் உள்ள வராரு. யூசுப் கானோட இயற்பெயர் பாத்தீங்கன்னா மருதநாயகம், மற்றொரு பெயர் பாத்தீங்கன்னா கான் சாஹிப். சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு வாக்குல, அதாவது செவன்டீன் சிக்ஸ்டி ஒன், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு மே பதினாறாம் தேதி போல, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு மே பதினாறாம் தேதி போல பூலிதேவரோட மொத்தம் மூணு இடங்களை கைப்பற்றி விடுகிறார். நெற்குட்டம் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த இவர் யூசுப் கான் வந்து அவர் கைப்பற்றினாலும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் இந்த பாளையக்காரர்கள்லாம் தன் கண்ட்ரோல கொண்டு வந்துட்டு அவங்கள்ட்ட வரியை வசூலிச்சு ஒரு சிற்றரசு மாதிரி நடத்திட்டு வராரு. அதை பிரிட்டிஷ்க்கு தெரிய வருது. இது துரோகமா பண் துரோகமா பண்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கில போட்டு விட்டுறாங்க யூசுப் கானை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல. இப்ப பூலிதேவர் எங்கேயோ தப்பிச்சு போயிருப்பாரு. அவரு யூசுப் கான் இறந்த செய்தியை கேட்டு திரும்ப ரிட்டர்ன் வருவாரு. ரிட்டர்ன் வந்து ஆட்சியை பிடிப்பாரு. இருந்தாலும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல கேம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை உள்ள அனுப்பி திரும்ப பூலிதேவரை தோக்கடிச்சிருவாங்க பிரிட்டிஷ். ஸோ அதான் வந்து இந்த விஷயத்துல நம்ம தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டியது. சரியா? கேம்பல், கொலோனல் கேம்பல், ஒண்டி வீரன், அவரோட கூடவே இருக்கக்கூடிய நபர். வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். செல்லுமுத்து செல்லமுத்து சேதுபதி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல பிறகுறாங்க. ஆண் வாரிசு இல்லை, வேலு நாச்சியார் கூட யாரும் இல்லை. அதனால வந்து ஒரு ஆண் எப்படி வந்து வளரி, அப்புறம் வந்து ஸ்டிக் ஃபைட்டிங் சொல்லக்கூடிய அந்த சிலம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர் கருவிகள் எப்படி பயன்படுத்தணுமோ அது எல்லாமே வேலு நாச்சியார் சொல்லி வளர்க்குறாரு அவரோட அப்பா செல்லமுத்து சேதுபதி. அப்புறம் பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. யாருக்குன்னா சிவகங்கை மன்னராகக்கூடிய முத்துவடுகருக்கு. ஸோ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நல்லாவே அங்கே போகுது. ஒரு ரெண்டாயிரம் படைகளை ரெண்டாயிரம் பேர் கொண்ட படைகளை வந்து வேலுநாச்சியார் ஒப்படைக்கிறார் முத்துவடுகர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல கொலோனல் பான் ஜார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் காளையர் கோயில்ல முத்துவடுகரை போட்டு தள்ளிடுறாரு. அந்த செய்தி வந்து மருது பாண்டியர்கள் மூலமாக வேலு நாச்சியாருக்கு தெரிய வருது. உடனே வேலு நாச்சியார் அங்கிருந்து தப்பித்து திண்டுக்கல் போறாங்க மகள் வெள்ளாச்சி நாச்சியாரோட. திண்டுக்கல்ல யார் அவருக்கு அடைக்கல அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படின்னா கோபால நாயக்கர், திண்டுக்கல்ல சேர்ந்தவர், அவர் தான் அடைக்கலம் கொடுக்குறாரு. கோபால நாயக்கரோட தூதராக இருக்கக்கூடிய தாண்டவராயனர் அப்படிங்கிற ஒரு உதவியோட உருதுல லெட்டர் எழுதி அனுப்புறாரு, ஹைதர் அலிக்கு அனுப்புறாங்க வேலு நாச்சியார். ஹைதர் அலி அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. பின்னாடி வந்து பல படைகள், ஐயாயிரம் காலாட்படை, ஐயாயிரம் குதிரைப்படை அனுப்பி வைக்கிறார் வேலு நாச்சியாருக்கு. போர் தொடங்குது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல போர் தொடங்குது. நல்லபடியா போர் போது வேலு நாச்சியார் வென்று விடுகிறார் பிரிட்டிஷை. குயிலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா குயிலி ரொம்ப முக்கியமான நபர். ஏன்னா குயிலி தான் வந்து சீக்ரெட் ஏஜென்சி, அதாவது ரகசிய ராணுவ படையா இருந்து ஒரு பிரிட்டிஷோட ஆயுத கிடங்கை வந்து சூசைட் பாம், அதாவது தற்கொலை படைமை போயிட்டு வெடிக்க வைக்கிறாங்க. யார் அப்படின்னா குயிலி. அதையும் ஞாபகம் வச்சுங்க. உடையாள்னு சொல்லக்கூடிய பெண்மணி வேலுநாச்சியார் எங்க போனாங்கன்னு சொல்லி காட்டி கொடுக்காம தியாகம் செய்தவர்கள் தான் உடையாள் சொல்லக்கூடிய அந்த பெண்மணி. இதெல்லாம் வேலுநாச்சியார். விருப்பாச்சினா திரு திண்டுக்கல் பக்கத்துல இருக்கக்கூடிய இடம் இது விருப்பாச்சி. சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வேலுநாச்சியார் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன். கட்டபொம்மனோட ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா seventeen ninety to seventeen ninety nine, இந்த ஒன்பது வருஷம் கட்டபொம்மன் ஆட்சி செஞ்சாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனுக்கு பொறுத்த வரைக்கும் ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மனோட பையன் தான் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். பாஞ்சாலங்குறிச்சி தான் எங்களோட அந்த தொகுதி, சாரி தொகுதி இல்லை அந்த பாளையம், சரி ஆட்சி செய்யக்கூடிய பாளையம். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஜாக்சன் அப்படிங்கிற நபர் ராமநாதபுரம், அதாவது பாஞ்சாலங்குறிச்சி ராமநாதபுரம்ல கண்ட்ரோல வச்சுக்கூடியவர். அவர் வந்து இவரை ராமநாதபுரத்துல வந்து என்னை மீட் பண்ணுன்னு சொல்றாரு. இவரு மீட் பண்றதுக்கு போறாரு. சிவசுப்பிரமணியனார் தம்பி ஊமதுரையோட போறார். அங்க கைகலப்பு நடக்குது. அப்ப கிளார்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கொலோனலை போட்டு தள்ளிடுறாங்க. ஆஹ் கட்டபொம்மனும் ஊமதுரையும் எஸ்கேப்பு. ஞாபகம் வச்சுங்க, இது REVISION வீடியோ, நல்லா ஃபாஸ்டா சொல்லிட்டு இருக்கேன். சரியா? கட்டபொம்மனும் ஊமதுரையும் எஸ்கேப்பு.
இவர் சிவசுப்பிரமணியனார் சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்படுகிறார், சிறையில் சிறையில் அடைக்கப்படுகிறார். சரியா, அதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இவங்க ரெண்டு ரெண்டு பேர் எஸ்கேப் ஆகி மெட்ராஸ் கவுன்சிலுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. William Oram, William Brown, John Casamajor மூணு பேர் தான் அதுக்கு தீர்ப்பு வழங்குறாங்க. என்ன தீர்ப்பு வழங்குறாங்கன்னா, கட்டபொம்மன் நிரபராதி, சிவசுப்பிரமணியனாரை விடுதலை செய்யுங்க, ஜாக்சனை தூக்கிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஜாக்சனை வந்து தூக்கிட்டாரு ராபர்ட் எட்வர்ட் கிளைவ் எட்வர்ட் கிளைவ்னு சொல்லக்கூடிய கவர்னர் ஜாக்சனை தூக்கிட்டு லுஷிங்டன் ஒரு நபரை போடுறாங்க. விரத்தியில் விரத்தியில் இருந்த கட்டபொம்மன் வந்து யார்கிட்ட போய் எங்க எங்க போய் விரத்தியில் இருந்த கட்டபொம்மன் வந்து எங்கேயா போய் பங்கேற்கலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்குதான் குறிப்பா வந்து இவங்க பங்கேற்கக்கூடியது என்ன, திருச்சிராப்பள்ளி ஒப்பந்தம். கோபால நாயக்கர், யாதுல் நாயக்கர் மற்றும் மருது பாண்டியர்கள் திருச்சியில் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க, எப்படியாவது பிரிட்டிஷ் அடிச்சு தூக்கணும்னு சொல்லிட்டு. அதுல கட்டபொம்மன் சிவகிரி பாளையத்துல போய் ஹெல்ப் கேட்கிறாரு, நீங்களும் வந்து பங்கேற்கலாம்னு சொல்லிட்டு. சிவகிரி பாளையம் வேணாம், நான் முடியாதுன்னு சொல்லுது. அதனால சிவகிரி பாளையத்துக்கே முற்றுகையிட போகிறார் கட்டபொம்மன். இதை அறிந்த பிரிட்டிஷ் வந்து திருநெல்வேலி, அதாவது இவருக்கு இவரோட இடத்துக்கு வந்து முற்றுகையிடுகிறது பிரிட்டிஷ். ஸோ பாஞ்சாலங்குறிச்சியை வந்து கைப்பற்றி விடுகிறது. கட்டபொம்மன் ஆளை எஸ்கேப் ஆகி புதுக்கோட்டையில போய் தஞ்சம் அடைகிறார். பின்னால் புதுக்கோட்டை மன்னர் மற்றும் எட்டயபுரம் மன்னரின் துரோகத்தால் கட்டபொம்மன் கைது செய்யப்படுகிறார், காட்டி கொடுத்துறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் அக்டோபர் பதினாறாம் தேதி கயத்தாறுல கட்டபொம்மனை தூக்கில் போட்டுறாங்க. செப்டம்பர் பதிமூணாம் தேதி இவரை சிவசுப்பிரமணியனாரை தூக்கில் போட்டுறாங்க. ஸோ அதாவது கட்டபொம்மன் முடிஞ்சுச்சு. மருது சகோதரர்கள் மருது சகோதரர்களை பற்றி பார்க்கணும்னா ரெண்டு முக்கியமான ஒப்பந்தம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று விருப்பாட்சி ஒப்பந்தம், இதான் ரெண்டாவது பாளையக்காரர் போர்னு சொல்லுவாங்க. விருப்பாட்சி ஒப்பந்தம் ஆயிரத்தி எட்நூறுல கோபால நாயக்கர், யாதுல் நாயக்கர் இந்த மாதிரி நபர்களோட சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க. அது தோல்வியை நோக்கி போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சி ஒப்பந்தம் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று அந்த வாக்குல அந்த ஒப்பந்தம் எல்லா மதம் ஜாதி பாராமல் வாருங்கன்னு சொல்லிட்டு மருது சகோதரர்கள் அழைப்பு கொடுப்பாங்க. அதுலயும் பிரிட்டிஷ் வந்து பிரித்தாளும் கொள்கையை பயன்படுத்தி வெட்டி விட்டுருவாங்க. இந்த ரெண்டு ஒப்பந்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மருது பாண்டியர்கள் கைது செய்யப்படுவார். அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல தூக்கிலிடப்படுவார்கள் ரெண்டு பேருமே. ஊமைத்துரை ஊமைத்துரை மற்றும் செவத்தையா கட்டபொம்மனோட தம்பிகள் பி ஹெட்டட், அதாவது தலை துண்டிக்கப்படும் மருது சகோதரர்கள். அதுக்கப்புறம் கர்நாடிக் ஒப்பந்தம் ஜூலை முப்பத்தொன்னு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல போட்டுருவாங்க. ஸோ இதான் பார்த்தோம் நம்ம போன வாரம், இதான் பார்த்தோம். ஸோ ஓகே, சிவகங்கையின் வீழ்ச்சி எல்லாம் முடிஞ்சுச்சு. சரியா? தீரன் சின்னமலை, அது வேலூர் புரட்சி, இது ரெண்டுமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வேலூர் புரட்சியை பொறுத்த வரைக்கும் ஜாப் கார்னோக் அப்படிங்கிற நபர் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சில கண்டிஷன்ஸ் போடுவார், ஒரு விதிகள் போடுவார். அது பிடிக்காது சில பிரிட் பிரிட்டிஷ்க்கு. முதல் மற்றும் இருபத்தி மூணாம் படையிலேருந்து துப்பாக்கியை தூக்குவாங்க, சுட ஆரம்பிப்பாங்க. கொலோனல் ஃபான் கோட் அப்படிதான் முதல் பலி. அதை கிலஸ்பிங்கிற நபர் வந்து முடக்கிடுவார். இது படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன தீரன் சின்னமலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஓடநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிற்றரசுல வாழ்ந்துட்டு இருப்பாரு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரைட்டா? அடுத்தது போயிடலாம். ஸோ இந்த ரெண்டு லெசன் மூணு லெசன் பார்த்தோம் போன வாரம், மூணு லெசன் படிச்சிருப்பீங்க. ரைட்டா?
விவசாயிகள் மற்றும் பழங்குடிகள் எதிர்ப்பு. ஸோ விவசாயிகள் மற்றும் பழங்குடிகள் எதிர்ப்பு நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஃபராசி இயக்கம், சரியா? அது வஹாபி இயக்கம். ஃபராசி இயக்கம் ஜான் அத ஷரியதுல்லா, அஜி ஷரியதுல்லா ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு அவர் பையன் துதுமியான் அதை கைப்பற்றுகிறார். லேண்ட் பிலாங்ஸ் டு காட், நிலம் கடவுளுக்கு சொந்தம் சொன்னவர் துதுமியான். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வஹாபி இயக்கம். வஹாபி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அதை நடத்தியவர் யாருன்னா தித்துமீர்னு சொல்லக்கூடிய நபர். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழுல வஹாபி இயக்கம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி நடத்தியது யாருன்னா பிந்துராய் சிங்ராய்னு சொல்லக்கூடிய நபர். சோட்டநாக்பூர் பீடபூமி மற்றும் ஒடிசால அந்த கோல் கிளர்ச்சி பரவும் சிங்பம் மாவட்டத்துல. ஆஹ் கோல் கிளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு வாக்கத்துல மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சியாக திகழ்ந்தது. அவுட் சைடர்ஸ், வெளியாட்கள் உள்ள வந்தது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. அதை சாந்தல் சாந்தல்ஸ் பொறுத்த வரைக்கும் ராஜ்மஹால் மலைகள்ல அவங்களோட கிளர்ச்சி எழும்புது. ஆரம்பத்துல பீர் சிங் சொல்லக்கூடிய நபர் தான் சாந்தல் கிளர்ச்சியை தொடக்கி தொடங்கி வைக்கிறார் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல. அதுக்கப்புறம் சித்து மற்றும் கண்ணு அதை கைப்பற்றி நல்லபடியாக நடத்துறாங்க. கொரில்லா அட்டாக்லாம் ஃபேமஸ். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் அவங்களோட ஆயுத படையால் அதை முடக்கிடுறாங்க சாந்தல் அந்த இடத்த. திக்கூஸ் அப்படின்னா வெளியாட்கள்னு அர்த்தம். சாந்தல் பராகனாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பெயரை மாத்திடுறாங்க. சாந்தல் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சுல பிரிட்டிஷோட சட்டத்தை போட்டுறாங்க. சாந்தல் முடிஞ்சா, கோல் சாந்தல் முடிஞ்சா. அதுக்கப்புறம் முண்டா ரெபலியன். முண்டா கிளர்ச்சி வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல நடக்குது. கிறிஸ்துவ மிஷினரிஸ் தான் அந்த கிளர்ச்சிக்கு முக்கியமான காரணம். பிர்சா முண்டா அவர் தான் தலைமை ஏற்று நான் இறைவனின் தூதகன், நான் உங்களை காப்பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. ஆனா பிரிட்டிஷ் அதையும் முடக்கிட்டாங்க. உல்குலன் அப்படின்னா போராளின்னு அர்த்தம் முண்டா மொழியில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இண்டிகோ கிளர்ச்சி. இண்டிகோ கிளர்ச்சிங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகள்ல இருக்கக்கூடிய ஒரு கிளர்ச்சி. ஆஹ் இண்டிகோ கிளர்ச்சி. அது இண்டிகோனா அந்த நீ அந்த நீல சா சாயம், அந்த செடி, அந்த செடிக்கான கிளர்ச்சி தான். அதை தான் வற்புறுத்துனாங்க, நீங்க உணவு தானியங்கள்லாம் விளைவிக்காதீங்க, இந்த செடியை விளைவிங்கன்னு சொல்லிட்டு. அதன் காரணமாக அந்த கிளர்ச்சி வெடிக்குது. ஆஹ் அதுல நிறைய போராட்டம் வெடிக்குது. சரி, அதுவும் வந்து பிரிட்டிஷ் வந்து அதை சப்ரஸ் பண்ணிட்டாங்க, அதை முடக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்கான் ரயாட்ஸ், டெக்கான் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சுல இந்த கிளர்ச்சி நடக்கும். மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தில் இந்த கிளர்ச்சி நடக்கும். அதையும் வந்து இந்த பிரிட்டிஷ் வந்து முடக்கிட்டாங்க. ஸோ மொத்தம் இந்த ஒரு ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு, அதாவது நாலு பிளஸ் மூணு ஏழு கிளர்ச்சிகள் இந்த பாடத்துல இருக்கும். ஏழு கிளர்ச்சிகள் இதை படிச்சிருப்பீங்க, நீங்க படிச்சிருப்போம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டு நமக்கு நல்லாவே தெரியும், கதை நல்லாவே தெரியும். மங்கள் பாண்டியில் ஆரம்பிச்சு ஜான்சி ராணியை தொட்டு, கான்பூரை தொட்டு, தாந்தியா தோப்பை தொட்டு, கன்வர் சிங்கை தொட்டு, மே பேகம் ஹஸ்ரத் மஹாலை தொட்டு ஒட்டுமொத்த கதை நமக்கு நல்லாவே உங்களுக்கு கிளியரா சொல்லிட்டேன். அதனால வந்து அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? யார் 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 யாரை முடக்கினாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸோட அந்த தொடக்கம் இருக்கும். அது ரொம்ப ஈஸி தான். இந்திய தேசிய காங்கிரஸ்க்கு நான் தனியாகவே வீடியோ போட்டிருப்பேன், அப்பயே நான் சொல்லியிருப்பேன், அது டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்போம். சரியா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட REVISION அப்படிங்கிறது முடிஞ்சுச்சு. ஸோ இந்த வாரத்தை படிக்க ஆரம்பிங்க. சிக்ஸ்த்து தமிழ் டேர்ம் டூ இருக்கு, அடுத்த மூணு பாடங்கள் இருக்கு, வீக்கெண்டில் மேத்ஸ் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, டெஸ்ட் பேட்ச் போகிறவங்க டெஸ்ட் எழுதுங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் முக்கியம், ஒவ்வொரு வாரமும் அறால் பறக்கணும், ஒவ்வொரு வாரமும் நெருப்பு மாதிரி ஓடணும், ஒவ்வொரு வாரமும் சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடணும். டயர்ட் ஆகக்கூடாது, நேர் கோட்டில் பயணிக்கணும்னு நான் சொல்லிட்டேன். பயணித்தே ஆகணும், போஸ்டிங் வாங்கியே ஆகணும். சரியா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.